ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம முத்து இருந்துட்டு மனோஜை பழுக்கா அடி கொடுக்குறாங்க. ஷர்ட்டை பிடிச்சின்னு டேய் உன்னை கொன்னே போடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னை எதுக்குடா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாங்க. அதே தான் நம்ம விஜயாவும் சொல்கிறாங்க. டேய் அவனை அடிக்காத, விடுடா விடுடான்னு சொல்லிட்டு நம்ம விஜயா கத்துறாங்க. உடனே அண்ணாமலை கூப்பிடுறாங்க, ஏங்க இங்கே வாங்க, முத்து பாருங்க அவனை போட்டு அடி பின்னிக்கிட்டு இருக்கான், எதுக்காகன்னு கேளுங்க, அடிக்க வேணான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம அண்ணாமலை இருந்துட்டு முத்து என்ன ஆச்சு, எதுக்காக நீ அவனை அடிச்சுக்கிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் சைலண்டாக இரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை வந்து அடக்குறாங்க. முத்து இருந்துட்டு பா இவன் பண்ண வேலைக்கு இவனை நான் கொன்னே போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லுடா, அதுக்கப்புறமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை சொல்கிறாங்க. பா மீனாவோட நகையை இவன் வித்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம அண்ணாமலை ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் நம்ம விஜயாவுமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து இருந்துட்டு நடந்த டீட்டெயில் எல்லாமே சொல்கிறாங்க. இவன் ஏதோ ஏமாந்துட்டு இருக்கான்ப்பா, யாரோ கள்ள நோட்டை கொடுத்து இவனை ஏமாத்திட்டு போயிருக்காங்க, அதுக்கு அம்மா கிட்ட வந்து இவன் நகையை வாங்கிட்டு போயிட்டு நகை கடையில் அடகு வைக்கிறதுக்காக வந்திருக்கான். ஆனால் அது பணம் வந்து 4 லட்ச ரூபாய் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால நகையை வித்துட்டு இருக்கான்ப்பா, இதை அந்த நகை கடை ஓனர் தான் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம மனோஜுக்கு ரொம்பவே பயந்து வருது. நம்ம விஜயாவுமே ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம அண்ணாமலை இருந்துட்டு என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவை கண்டபடி திட்டுறாங்க. விஜயா இருந்துட்டு எங்க வேற வழி இல்லைங்க, அவன் யார்கிட்டயும் ஏமாந்துட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு அந்த ஓடுகாலி இதே வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனால் ஒழுங்காக ஒரு பிஸ்னஸை நடத்தவே முடியாது, ஒரு வேலையை ஒழுங்காக அவன் செய்யவே மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு ஓடுகாலி, ஒழுங்காக நகையை கொண்டு வந்து கொடுக்குறியே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வித்த நகை எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாங்க. அதுக்கு ஒழுங்காக அதுக்கான பணத்தை என்கிட்ட கொடு, நான் அதை வச்சு தான் பாட்டிக்கு செயின் வாங்கலான்னு இருக்கேன், ஒழுங்காக கொடுடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.